பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை.
கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். அவருடைய அன்புக்கு நேராய் ஓடி வாருங்கள். The Lord is pleased with you. Run straight to his love. பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். Ecclesiastes chapter twelve verse one. நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாலிப நாட்களில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம், நமக்கு ஒரு சிருஷ்டிகர் உண்டு. கர்த்தர் கொடுத்த வாலிப நாட்களில் சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும். சரி, ஏன் நாம் வாலிபத்தில் சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும்? வாலிப பிராயம் நல்ல பெலன், ஆரோக்கியம் உள்ள நாட்கள், ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்யக்கூடிய நாட்கள். இன்று உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு வாலிபர்களை உலக சிநேகத்திற்காக நேராக, மாம்ச இச்சைகளுக்கு நேராக இழுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் நம்முடைய சிருஷ்டிகரோ அவரை நினைக்கும்படிக்கு உங்களை அழைக்கிறார். வேதம் நம்மை வாலிப காலத்தில் தேவனை நினைக்கும்படி துரிதப்படுத்துகிறது. வாலிபத்திற்கு பின் வயோதிபம் வருகிறது. ஒருவரும் பிரியப்படாத நாட்கள், ஆண்டவருக்கென்று ஒன்றும் செய்யக்கூடாத நாட்கள், வியாதியாகிய தீங்கு நம்மை தாக்குகிற நாட்கள், கைவிடப்படுகிற நாட்கள், நேசிப்பாரற்ற நாட்கள். அப்படிப்பட்ட நாட்கள் வருவதற்கு முன்பே ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாலிபத்தில் இயேசுவை இரட்சகராக கண்டு கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். தீங்கும் உபத்திரவமும் நிறைந்த காலங்கள் வருகிறதற்கு முன்பு வாலிபத்தை ஆண்டவருக்காக சமர்ப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். Remember your Creator in the days of your youth. My dear brothers and sisters, the most important thing we need to know in our teenage days is that we have a Creator. We should think of the Creator in the days of youth given by the Lord. Well, why should we think of our Creator? Youth is the days of the good health. You can do anything for the Lord. Today the devil enthrall young people straight to the lusts of the flesh. But our Creator calls you to think of Him. Thus the Bible prompts us to think of God in youth stages. In olden days, you can't do anything for the Lord. The days when sickness and evil attack us. Before such days come, you should accept the Lord as our personal Savior. Blessed is the man who finds Jesus as his Savior in his youth. Blessed is the man who presents his youth to the Lord before the times of harm and tribulations come.
அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை நீ கத்தோ நீ கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த நாளிலும் கர்த்தர் நீர் தந்த உம்முடைய சிந்தனைக்காக, நீர் உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்ற வார்த்தையின்படியாக இந்த நாளிலும் ஆண்டவரே விசேஷமாக எங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாட்களிலே உம்மை தேடுகிறதில் உம்முடைய பிள்ளைகள் வாஞ்சை செய்யும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மேல் ஒரு தாகத்தை உம்முடைய பிள்ளைகள் வைத்துக் கொள்ளும்படியாக நீர் கிருபை தருவீராக. உலகத்தின் நேசம், உலகத்தின் அன்பு இவைகளெல்லாம் காட்டிலும் கர்த்தர் நீர் ஒருவர் பெரியவர். உம்முடைய அன்பு விசேஷித்தமான ஒரு அன்பு, அது உண்மையான அன்பு என்பதை உம்முடைய பிள்ளைகள் கண்டு கொள்ளும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த வாலிப காலங்களில் உம்முடைய பிள்ளைகள் இந்த உலகத்துக்கு நேராக இருக்கிற காரியங்களை கண்ணோக்கி பார்க்காதபடிக்கு, அவைகளின் பின் ஓடாதபடிக்கு கர்த்தாவே உம்மை ஆண்டவரே இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாக உமக்கேற்ற கனிகளை கொடுக்கின்ற வாலிப பிராயத்தின் பிள்ளைகளாக காணப்பட நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த வாலிப காலங்களிலே கர்த்தருக்கென்று நான் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக தங்களை தாங்களே ஒப்பு கொடுத்து த- கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை அறிவிக்கிற பிள்ளைகளாக, உம்மை ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆண்டவரே சொல்கிற நபர்களாக அவர்கள் காணப்பட நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். தங்களுடைய வாலிப காலத்திலே பலவிதமான ஆண்டவரே பிரச்சனைக்கு, ஆண்டவரே பலவிதமானவரே தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆண்டவரே நேரா நம்முடைய பிள்ளைகள் போய் விடாதபடிக்கு நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற கா- காலங்கள் அது கொடிய காலங்கள் அப்பா. இந்த காலங்களிலே எண்ணற்ற காரியங்கள் ஆண்டவரே எங்களை சுற்றிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்களிலே நம்முடைய பிள்ளைகள் தங்களை தற்காத்து கொள்ளும்படியாக, உம்முடைய பிள்ளைகளாக அவர்கள் வளரும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மற்ற வாலிபர்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் சாட்சியாக நிற்கும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, அந்த வாலிப நாட்கள் மறைந்து போகும். அதற்குள்ளாக நம்முடைய பிள்ளைகள் உம்மை ஏற்றுக்கொண்டவர்களாக உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக ஆண்டவரே நல்ல ஒரு வாழ்க்கை வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படியாக பெற்றோர்கள் தங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஜெபத்தையும் கர்த்தர் நீர் கேட்டருள்வீராக. பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கவே கூடாது. அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் நல்ல ஞானத்தை கொடுங்க. உம்முடைய பிள்ளைகளாக நீங்க மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். உலகத்தின் அதிபதியாக பிசாசுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிய, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, வாலிப பிள்ளைகளாக அவர்கள் வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை படிக்கிறவர்களாக, உம்மை நேசிப்பவர்களாக காணப்பட நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னுமா அந்த வாலிப காலத்திலே உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்தை ஆண்டவரே உலகத்துக்குள்ளாக ஆண்டவரே வேலை வேண்டுமா, அல்லது படிப்பிலே ஆண்டவரே அப்பா இருக்கிற தோல்விகள் மறைந்து போக வேண்டுமா, வெற்றி வாகை சூட வேண்டுமா, இன்னும் என்னென்ன காரியங்கள் நம்முடைய பிள்ளைகள் வாஞ்சிக்கிறார்களோ அத்தனை நல்ல காரியங்களும் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படியாகவும் நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான ஆண்டவரே போதை பழக்கங்களிலே அடிமையாக இப்பொழுதும் இதிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அத்தனை வாலிப பிள்ளைகளுக்கும் அப்பா அந்த கேட்டிலிருந்து நீர் ஒரு விடுதலையை நீர் தந்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். அந்த மது பழக்கத்தை இந்த பிள்ளைகள் ஆண்டவரே தூக்கி போடும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பெண்ணின் பின்பாகவோ அல்லது அந்த ஆணின் பின்பாகவோ ஆண்டவர் இந்த பிள்ளைகள் போகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக தாழ்த்தி கர்த்தருக்கு பிரியமானதை செய்து ஆண்டவர் நீர் தருகிற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். உலகத்தின் மேல் அன்பு வைக்காதபடிக்கு கர்த்தர் மேல் அன்பை வைக்க நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த வாலிப நாட்களிலே அப்பா நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த விதமான ஆண்டவரே நாச மோசங்களுக்கும் ஆண்டவரே இடையூறாக போகாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்னுமா நம்முடைய பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. அவருடைய தேவைகளை எல்லாம் நீர் சந்தித்தருள்வீராக. அவருடைய காரியங்களை எல்லாம் நீர் வாய்க்க பண்ணுவீராக. அவருடைய வ- எதிர்காலம் சிறப்பாய் அமையும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் நீர் பரிசுத்தப்படுத்தி அவர்களை வழிநடத்துகிறதான கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இந்த நாளிலே தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அநேக பிறந்த நாட்கள் நம்முடைய பிள்ளைகள் காணும்படியாக நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை அவர்கள் பெற்று வாழும்படியாக நீர் கிருபை தருவீராக. திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக திருமண நாட்களை அவர்கள் காணும்படியாக நல்ல சுகம், பலன், ஜீவனை, ஆரோக்கியத்தை பெற்று வாழ கிருபை தருவீராக. நாங்கள் கேட்க மறந்த அநேக நன்மைகளையும் இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் வாஞ்சிக்கிற அனைத்து காரியங்களையும் கூட ஆண்டவர் நீர் சரியானதை தந்து அவர்களை வழிநடத்துகிறதான கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை எல்லாம் ஒருவருக்கே இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.